ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுக. வட ஆற்காடு மாவட்டம் கலசப்பாக்கம் ஆற்றங்கரையோரம் உள்ள ஊர். ஒரு தடவை அங்கே வானம் பொய்த்து ஆற்றிலே நீர் இல்லாமல் விவசாயம் பொய்த்து வறுமை கோர தாண்டவம் ஆடுகின்றது. அப்போது அந்த ஊரிலே கிராம முன்சிப் தலைமையிலே மக்கள் கூட்டம் நடத்தி அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசனை செய்து கொண்டிருந்த போது அந்த பக்கமாக அந்த ஊருக்கு வருகின்றார் ஆற்றுப்படுகை சாமிகள் என்று அழைக்கப்பட்ட பூண்டி மகான். கிராம முன்சிப்பிற்கு நமது ஆற்றுப்படுகை பூண்டி மகானை பார்த்து ஒரு ஐயம் தோன்றுகின்றது. இவர் உண்மையிலேயே சித்தர் தானா என்ற ஐயம். நமது ஊரின் பிரச்சனையை இவரிடத்திலே தெரிவிக்கலாமா? மழையை பொழிய வைக்கின்ற சக்தி இவருக்கு இருக்கின்றதா என்ற எண்ணத்திலே கூட்டம் நடத்திவிட்டு வீட்டிற்கு சென்று இரவிலே உறங்குகின்றார் கிராம முன்சிப். அப்போது அவரது அறையிலே ஒளிவட்டம் ஒன்று தோன்றி மறைந்து நமது ஆற்றுப்படுகை பூண்டி மகான் தோன்றி அந்த கிராம முன்சிப்பை தட்டி எழுப்பி, என்மேல் உனக்கு ஐயம் உள்ளது, வீட்டிற்கு வெளியே சென்று பார் என்று கூறி மறைந்து விடுகின்றார். தான் கண்டது கனவா நனவா என்று அறியாமல் குழம்பி தவித்த நமது கிராம முன்சிப் வெளியே சென்று பார்த்தபோது மின்னல் வெட்டுகின்றது, இடி இடிக்கின்றது. சிறு துளியாக விழுந்த மழை பேய்மழையாக மாறுகின்றது. விடிந்ததும் நடந்த சம்பவத்தை ஊருக்குள் சென்று ஊர் மக்களிடத்திலே தெரிவித்து நமது பூண்டி மகான் ஆற்றுப்படுகை சாமிகளை தேடிய போது அவர் காணவில்லை. அப்போது மாடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவன் ஒருவன் மணல் மேட்டை சுட்டி காட்டுகின்றான். இங்கேதான் நமது ஆற்றுப்படுகை பூண்டி மகான் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தார் என்று. ஆற்றிலே வந்த வெள்ளம் அவரை அடித்து கொண்டு போய் விட்டதோ என்று கிராம மக்கள் கவலையிலே ஆழ்ந்து அந்த மாடு மேய்க்கும் சிறுவன் சுட்டிக்காட்டிய இடத்தை தோண்டி பார்த்தபோது அங்கே தியானத்திலே அமர்ந்திருந்த நமது ஆற்றுப்படுகை பூண்டி மகான் கண் திறந்து கிராம முன்சிப்பை பார்த்து, மழை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்று கேட்டுவிட்டு ஏதும் அறியாதவராக நடந்து சென்று விடுகின்றார்.
ஒரு பித்தராக சித்தராக பில்லி சூனியம் ஏவல் செய்வினை ஆகியவற்றையும் வருகின்ற அன்பர்களின் நோய்களையும் பிணிகளையும் திருநீரை கொடுத்தும் துளசி தீர்த்தத்தை கொடுத்தும் குணப்படுத்திய அந்த ஆற்றுப்படுகை பூண்டி மகானை கலசப்பாக்கம் கிராம மக்கள் கண் கண்ட தெய்வமாகவே வணங்கி வந்த நேரத்திலே திடீரென சித்தர் மறைந்து பூண்டியிலே உள்ள பிரதான சாலையிலே உள்ள ஒரு வீட்டின் திண்ணையிலே அமர்ந்தவர் ஆண்டு கணக்கிலே அந்த திண்ணையிலே அமர்ந்து விடுகின்றார். அவருடைய கால் நகம் பூமியை தொடும் அளவிற்கு வளர்ந்து விடுகின்றது. அன்பர்கள் கொடுக்கின்ற பழங்கள், கீரைகள் ஆகியவற்றை கொண்டே வருகின்ற பக்தர்களின் நோய்களையும் பிணிகளையும் போக்கிவிட்டவர் நமது பூண்டி மகான் என்று அழைக்கப்பட்ட ஆற்றுப்படுகை சாமிகள். அவர் அந்த திண்ணையிலே எத்தனை ஆண்டு காலம் அமர்ந்திருந்தார், எப்போது சாப்பிடுவார், எப்போது உறங்குவார், எப்போது தியானத்திலே இருப்பார் என்பது பக்தர்கள் யாரும் அறியாத ஒரு அதிசயத்தக்க செய்தியாகும். ஒரு தடவை பூண்டி மகானின் அருள் ஆற்றலை அமானுஷ்ய அமானுஷ்ய சக்தியை கேள்விப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவர் விலை உயர்ந்த கனி வர்க்கங்களை எடுத்துக்கொண்டு பூண்டி மகானை தரிசிக்க வந்தபோது அவரை இங்கே வராதே சண்டாளா என்று திருப்பி அனுப்பிவிடுகின்றார். பிறகு ஒரு மாதம் கழித்து மிகவும் எளிமையாக அந்த செல்வர் செல்வந்தர் வந்தபோது அவரை வரவேற்று ஆசி கூறி அகத்திக்கீரையை கொடுத்து, தினம் ஒரு அகத்திக்கீரையாக சாப்பிட்டு கொண்டு வா, உனது காச நோய் தீர்ந்துவிடும் என்று கூறிய போது அங்கே இருந்த பக்தர்களுக்கும் பூண்டி மகானின் சீடர்களுக்கும் விவரம் தெரியவில்லை. பூண்டி மகானை தொடர்ந்து கூறுகின்றார், போன தடவை நீ வந்தபோது நான் உன்னை ஏற்க மறுத்தேன், ஆனால் இப்போது உன்னை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். உன்னிடத்திலே வேலை பார்த்த தொழிலாளர்கள் இருவருக்கு காச நோய் வந்தபோது அவர்களை நீ குணப்படுத்தவில்லை, இப்போது அவர்களை நீ வைத்தியசாலையிலே சேர்த்து விட்டாய். அவர்களுக்கு வந்த துன்பம் உனக்கும் வர வேண்டும் என்பதற்காக உனக்கும் நான் காச நோயை கொடுத்து உள்ளேன். இந்த அகத்திக்கீரையை தினம் ஒன்றாக சாப்பிட்டு வந்தால் உனது காச நோய் முற்றிலும் சீக்கிரத்திலே குணமாகிவிடும் என்று ஆசி கூறிய போது கூறிய போதுதான் நமது பூண்டி மகானின் அருள் சக்தி அங்கே இருந்த பூண்டி மகானின் பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் தெரிய வந்தது. இவ்வாறு மிகவும் எளிமையாக இருந்தது.
அன்பர்கள் கொடுத்த பழங்கள், கீரைகள் ஆகியவற்றை கொண்டே தனது பக்தர்களின் நோய்களையும் பிணிகளையும் போக்கியவர் நமது ஆற்றுப்படுகைபூண்டிமகான் அவர்கள். மகான்களின் வரலாறுகளை படிப்பதும் கேட்பதும் ஒரு வகையில் நாம் செய்த புண்ணியமே. சித்தர்களின் ஜீவ சமாதியை வணங்கினாலும் போற்றினாலும் முன்னோர்களின் சாபங்களும் பித்ரு தோஷமும் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களும் விலகிவிடும். ஓம் நமச்சிவாய். ஆடிய திரு.